அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு, எண்பது சீட் வழங்க முடியாது என்று கராராக பேசிய edappadi, கண்ணீர் விட்ட amithsha. பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான amithshaவுடன் சமீபத்தில் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு நடத்தினார். இந்த சந்திப்பில் அவர் முக்கியமான சில விஷயங்களை கூறியதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்ட மன்ற தேர்தலுக்கான அதிமுக பாஜக இடையேயான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் ஒரு பதற்றம் நிறைந்த கட்டத்தில் இருக்கின்றது. பாஜக கோரும் தொகுதிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதால அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி வியப்பில் ஆழ்ந்ததா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. கட்சி வட்டாரங்களின்படி பாஜக சுமார் ஐம்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளை கோரியிருக்கான். இது அதிமுக தலைமைக்குள் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தில் பாஜகவின் குறைவான தேர்தல் செயல்பாட்டை கருத்தில் கொண்டு இக்கோரிக்கை அதிமுக எதிர்பார்த்ததை விட மிக அதிகம் என்று edappadi பழனிசாமிக்கு நெருக்கமான தலைவர்கள் தெரிவிக்கின்றாங்க. ஆனால் உண்மையிலே இது ஐம்பத்தி நாலு இடங்கள் அல்ல, எண்பது இடங்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது amithshaவை சந்தித்த நயினார் நாகேந்திரன் அவரிடம் அதிமுகவிடம் எண்பது இடங்கள் கேட்க வேண்டும், அப்போதுதான் ஆட்சியில் பங்கு கிடைக்கும். ஆனால் அதிமுக ஐம்பது இடங்களுக்கு வேண்டாம் என்று சொல்கிறது. ஐம்பது இடங்களை கேட்டால் கூட கொடுக்க மறுக்கிறது என்று நயினார் நாகேந்திரன் amithshaவிடம் கூறியிருக்கார். இதற்கு amithsha, கவலைப்பட வேண்டாம், எண்பது இடங்களை வாங்கி விடலாம், என்னிடம் லிஸ்டை கொடுங்கள், விரைவில் அமைச்சர் பியூஷ் கோயல் வருவார், அவருக்கு பொறுப்பு வழங்கியவுடன் வருவார், அவர் பார்த்து கொள்வார். அதிமுக ஐம்பது தொகுதியெல்லாம் கொடுத்தால் தனியாக ஆட்சி அமைக்க பார்க்கும், அது சரிப்பட்டு வராது. சென்னை வரும்போதே நான் பேசுகிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று amithsha நயினார் நாகேந்திரனிடம் உறுதியாக சொன்னதாக தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு கோவையில் இருந்து அதிக இடங்களை பாஜக கேட்டிருக்கிறதுனால அதிமுக அதிர்ச்சி அடைந்திருக்கான். பாஜகவின் இந்த அணுகுமுறையால எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அதிர்ச்சி அடைந்திருக்காராம். கோவையில பாஜக கேட்ட இடங்கள் எவை எவை என்பது பற்றிய லிஸ்டும் தற்போது வெளியாகியிருக்கு. கோவை மண்டலத்துல பாஜக நகர்ப்புற மற்றும் ஓரளவு நகர்ப்புற தொகுதிகளான கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம், பல்லடம், சிங்காநல்லூர் மற்றும் சூலூர் ஆகியவற்றை கேட்டிருக்கான். இவற்றுடன் கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர், வால்பாறை ஆகிய தொகுதிகளையும் கேட்டு மேற்கு மண்டலத்தில் தமது கோரிக்கையை மேலும் வலுப்படுத்தியிருக்கு. கோவையில் பத்தில் ஆறு இடங்களை பாஜக கேட்டிருக்கிறதுனால திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. பாஜகவின் கோரிக்கைகள் மேற்கு தமிழ்நாட்டுடன் மட்டும் நிற்கவில்லை, தென் மாவட்டங்களிலும் கேட்கப்படும் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிமுக தரப்பில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பாஜக ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, பாளையங்கோட்டை மற்றும் ராதாபுரம் ஆகிய தொகுதிகளை கேட்டிருக்கு.
அருகாமை மாவட்டங்களில் தென்காசி, தூத்துக்குடியின் ஒட்டப்பிடாரம், சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அருப்புக்கோட்டை, பரமக்குடி மற்றும் சாக்கோட்டை ஆகிய தொகுதிகளை பாஜக கேட்பதா தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் மதுரை தெற்கு, போடிநாயக்கனூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் தொகுதிகளையும் பாஜக கேட்டுள்ளதா ஒரு தகவல்கள் உண்டு. ஒரு பெரும் நகர்வாக வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஆம்பூர், அணைக்கட்டு, குடியாத்தம், கேவிக்குப்பம் மற்றும் வேலூர் ஆகிய அனைத்து ஐந்து சட்டமன்ற தொகுதிகளையும் பாஜக கோரி வருவதாக சொல்லப்படுகிறது. அரசியல் நோக்கர்கள் இந்த வலுவான கோரிக்கைகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை சிக்கலாக்கும் என்று கருதுகின்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னதா கூட்டணியின் ஒற்றுமையையும் தனது சொந்த தேர்தல் நலன்களையும் சமநிலைப்படுத்த வேண்டிய சவாலை அதிமுக எதிர்கொண்டிருக்கு. தமிழ்நாட்டை குறிவைச்சு மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தீவிர கவனம் செலுத்திட்டு வராரு. தன் தமிழக வியூகம் தொடர்பா வாரத்துக்கு ஒரு முறை சென்னைக்கு வந்து தங்குவார் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. இதற்காக சென்னையில் ஒரு பெரிய குடியிருப்பு ஒன்றை தேர்வு செய்யும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. amithsha தங்குவதற்கு வசதியா அவர் இந்த குடியிருப்பை தேர்வு செய்வார் என்கிறார்கள். கிண்டி, அடையார் சுற்று வட்டாரத்தில் அவருக்கான தற்காலிக குடியிருப்பு தேர்வு செய்யப்படலாம் என தற்போது செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha December பதினைந்து அன்று தமிழகம் வர இருக்கார். அவருக்கு சென்னை வேலூர் செல்லும் வழியில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். வரவிருக்கும் தேர்தல்களை கருத்தில் கொண்டு கூட்டணி விரிவாக்கம் குறித்த முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் edappadiயின் வேண்டுகோளுக்கு இணங்க அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து தூக்கி எறிந்தார் amithsha. அதன் காரணமாக தான் என்டிஏவுடன் கூட்டணி வைக்க ஒற்றுக்கொண்டார் edappadi. ஆனால் தற்போது amithsha அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு தர இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு. இதனால் edappadiயும் மிகவும் அப்செட்டில் இருப்பதாகவும் amithshaவே வந்து எண்பது தொகுதிகளை கேட்டாலும் தர முடியாது என்கின்ற நிர்பந்தனத்துக்கு உருவானதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டுமில்லாமல் பாஜக கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளில் எழுபத்தைந்து இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று தமிழக பாஜக ஆசைப்படுகிறது. இதைத்தான் amithshaவிடமும் வலியுறுத்தி வருவதாக தெரிகின்றது. ஆனால் அதிமுகவின் நிலைப்பாடு இதுவரை உறுதியாக தெரியல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நூற்றி முப்பத்தி நாலு இடங்களில் நேரடியாக போட்டியிடவும் மீதமுள்ள நூறு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கவும் திட்டமிட்டிருக்கிறதா அதிமுக.
கடந்த லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்ற பதினெட்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீத ஓட்டுகளை அடிப்படையாக கொண்டு பாஜகவுக்கு அறுபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை பாமக இணைந்தா அக்கட்சிக்கு முப்பது வரை தொகுதிகள் வழங்க வாய்ப்பு இருக்கு. தமாக உள்ளிட்ட மற்ற சிறிய கூட்டணி கட்சிகளுக்கு ஐந்து தொகுதிகள் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதில் தேமுதிக மீண்டும் கூட்டணியில் இணையும் பட்சத்தில் அந்த கட்சிக்கு பதினெட்டு தொகுதிகள் வழங்க வேண்டிய சூழல் உருவாகும். அப்படி நடந்தால் பாஜக பாமகவுக்கான தொகுதிகள் குறைக்கப்படும் என்று அதிமுக தரப்புல கூறப்படுகிறது. இது எல்லாவற்றுக்கும் மேலா ops அதிமுகவில் மீண்டும் இணைவார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது நடந்தால் அதிமுகவுக்கு அரசியல் ரீதியாக கூடுதல் பலம் கிடைக்கலாம். எனினும் ops மற்றும் டிடிவி தினகரனை கட்சியில் இணைப்பது தொடர்பாக edappadi பழனிசாமியின் நிலைப்பாடு கூட்டணி அரசியலில் சிக்கலை ஏற்படுத்திட்டு வருது. மேலும் தமிழகத்தில் நாலு முனை போட்டி உருவாக வாய்ப்புண்டு என்றும் அதனால் அதிக பயனடைவது ஆளும் திமுக கூட்டணியே என்றும் தற்போது தகவல் கிடைச்சிருக்கு. எதிர்கட்சிகள் ஒருமித்தமாக செயல்படாதவரை திமுக தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது எளிதாயிருக்கும். அத்துடன் இரண்டாம் இடத்திற்கான போட்டியில் தவெக முன்னேறி அதிமுக பின்னுக்கு தள்ளப்படும் வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கிறார்கள். அதனால் edappadi மிகவும் கலக்கத்தில் இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு.